நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். யமதர்மராஜா ஒரு நாள் பூலோகத்தில் ஒருத்தனுடைய உயிரை எடுக்கிறதுக்காக வரார். அப்படி வந்த இடத்துல ஒரு அழகான பெண்ணை பார்க்கிறார். அந்த பெண் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. அந்த பெண் இடத்துல தன்னுடைய மனதை பறி கொடுக்கிறார் யமதர்மராஜா. அந்த பெண்ணையை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு பூலோகத்தில் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அதே மாதிரி அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு, சந்தோஷமாக வாழ்கிறாரு. அவனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறக்குது. அந்த ஆண் குழந்தை நல்லா படிக்கிறான். படித்து ஒரு கட்டத்தில் ஒரு மிகப்பெரிய டாக்டராக வந்துடுறான். யமதர்மராஜாவுக்கு மனைவியோடு இருந்த அந்த பூலோக வாழ்க்கை கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. எவ்வளோ நாள் நம்ம பூலோகத்தில் இருக்கிறது, மேலோகத்தில் போயிட்டு நம்மளுடைய ரெகுலரான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி பிரிஞ்சு மேலோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அப்படி நினைக்கும் பொழுது தன்னுடைய ஆசையான மகனையுமே விட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப மனசை வருத்தப்படுறார் அவர். ஒரு நாள் மகன்கிட்ட சொல்கிறார், இதை பற்றி பேசுகிறார். நான் இந்த மாதிரி மேலோகத்தில் என்னுடைய வேலை செய்யறதுக்கு நான் போகிறேன், நீ பூலோகத்தில் ஒரு நல்ல பெருமை வாய்ந்த எல்லாராலும் போற்றப்படக்கூடிய ஒரு டாக்டராக நீ வரணும், அதுக்காக நான் உனக்கு ஒரு சின்ன யோசனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மகன்கிட்ட சொல்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஒவ்வொரு வயசானவங்ககிட்டையும் அல்லது நோயாளிகிட்டையும் வைத்தியம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஆயுள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நான் அந்த இடத்துல இருப்பேன். என்னை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நீ அவங்களுக்கு வைத்தியம் பார்க்காத, அவ்வளோதான், இனிமேல் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு போயிரு. நான் இல்லைன்னா தாராளமாக நீ வைத்தியம் பாரு, அவங்க பொழைச்சிப்பாங்க. அப்போ தான் உன்னை நம்பிக்கையோட இந்த பூலோக மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சொல்லிவிட்டு நான் மேலோகம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அதிலிருந்து அந்த மகனும் நல்லா வைத்தியம் பார்க்குறான். எங்கே போனாலே அப்பா இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வைத்தியம் பார்ப்பான். இவர் ஒரு கைராசியான டாக்டர் அப்படின்னு எல்லா மக்களும் போற்றும்படி அவன் செயல்படுறான். இப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் ஒரு ராஜாவோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. எது எது டாக்டர் பார்க்குறாங்க, அந்த ராஜாவோட பொண்ணை சரி செய்ய முடியல. கடைசியில் இந்த கைராசியான டாக்டர் இவர் பார்த்தாருன்னா ரெண்டில் ஒன்று சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை காப்பாற்றுறவங்களுக்கு பொண்ணையும் கட்டி கொடுக்குறேன், என்னுடைய ராஜ்யத்திலும் பாதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை கொடுக்குறாரு ஒரு ராஜா. இதை கேள்விப்பட்ட இந்த யமதர்மராஜா பையனான டாக்டர் அங்கே போகிறாரு. அந்த பொண்ணை எப்படியாச்சும் நம்ம காப்பாற்றி பொண்ணையும் ராஜாங்கத்தையும் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போய் கதவை திறந்து பார்த்த உடனே இவனுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னன்னு பார்த்தா அவங்களுடைய அப்பா அங்கே இருக்கார். அப்பா வந்துட்டார் அப்படின்னாவே அந்த நோயாளிக்கு ஆயுள் கிடையாது, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ எப்படியாச்சும் இந்த பொண்ணை காப்பாற்றணும், நம்மளுக்கு அரசாங்கத்தில் பாதி வாங்கணும் அப்படின்றது அடிப்படையில் அப்பாவை விரட்டணுமே அப்படின்னு ஒரு சின்ன யோசனை பண்ணுறான். வெளியில் போயிட்டு கத்த ஆரம்பிக்கிறான். அம்மா இங்கே வாங்க வாங்க, அப்பா இங்கே தான் இருக்கார், ரொம்ப நாள் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்களே அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட உடனே யமதர்மராஜா துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலோகத்துக்கு பறந்து போயிடுறாரு. ஸோ யமதர்ம ராஜாவே பொண்டாட்டியை கண்ட பயப்படுற சூழல் ஏற்படுது. ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆண் இல்லை பெண் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே பயந்தான். நம்மள பல பேர் இதே மாதிரி தான் பயந்துக்கிட்டு இருப்போம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் எல்லாமே பட்ஜெட் போட்டு தான் குடும்பம் நடத்துகிறோம். 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஆச்சுன்னா சம்பளம் வாங்குறோமே இல்லையோ, ஒய்ஃபு நம்மக்கிட்ட சாப்பிடும்போது அல்லது டிவி பார்க்கும்போது, ஏங்க ஃபோன் பில் வந்துருச்சு, பால் பில் வந்துருச்சு, பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டணும், மளிகை பில்லு வாங்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், கடைக்கு போகணும், பாப்பாவுக்கு ஷூ எடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு பல வகையான லிஸ்ட்டை போட்டு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில் ஒய்ஃபு நம்மக்கிட்ட அன்பாக பேசுகிறாங்க அப்படின்னாவே ஏதோ பின்னாடி நம்மளுக்கு செலவு இருக்குது அப்படின்றது அர்த்தம். சரி, ஓகே. அடுத்ததாக myv3adsல் இன்றைய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்டேட் எதுவும் கிடையாது. நிறைய உறுப்பினர்கள் தினமும் தினமும் நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்களுடைய பிரச்சனைகளை. ஸோ நிறையா உறுப்பினர்கள் என்கிட்ட பேசின வகையில் அவங்க வந்து எம்டியை நேரில் பார்த்தா பேசக்கூடிய சில வார்த்தைகளை எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க உறுப்பினர்கள் என்கிட்ட சொன்னது. எம்டி ஐயா அவர்களே, நீங்கள் myv3ads ஆரம்பித்தது தப்பா, அல்லது நாங்கள் myv3adsல் ஜாயின் பண்ணது தப்பா? கோயம்புத்தூரில் தான் இருக்கீங்களா அல்லது வெளியூரில் எங்கேயாச்சும் இருக்கீங்களா? உறுப்பினர்கள் நாங்கள் படக்கூடிய கஷ்டமெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் பார்க்குறீங்களா? யூடியூப்பில் நிறையா நண்பர்கள் நல்ல விதமாகவும் சொல்கிறாங்க, கெட்ட விதமாகவும் சொல்கிறாங்க. ஸோ வெளியிலேருந்து நீங்கள் இதை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு மன ஆறுதல் தரும்படியான ஒரு செய்தியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் சொல்லலாம், myv3ads எம்டியா எனக்கு வந்து பேசுகிறதுக்கு வந்து கோர்ட்டு எனக்கு அனுமதி கொடுக்கல, ரிலாக்ஸேஷன் கொடுக்கல அப்படின்னு ஒரே ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அமைதியாக இருக்க முடியும். ஆனால் நாங்கள் பேசுகிறதுக்கு 1008 காரணங்கள் இருக்குது. ஏன்னா நாங்கள் வெளியில் கடன் வாங்கி ஜாயின் பண்ணியிருக்கிறோம். 1 ரூபாய் இல்லை, 2 ரூபாய் இல்லை, 5 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் நாங்கள் வாங்கி ஜாயின் பண்ணியிருக்கிறோம். myv3ads எம்டி அவர்கள் கேட்கலாம், நானாக அவங்கள ஜாயின் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பட்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்ற ஒரு நல்ல நட்பாசையில் ஜாயின் பண்ணோம். பட்டு எங்களுடைய நட்பாசை பேராசை இப்போ மிகப்பெரிய நிராசையாக வந்து நிற்கிது அப்படின்ற மாதிரி நிறையா உறுப்பினர்கள் இடத்துல கேள்வி.
சரி, நீங்கள் உறுப்பினர்கள் இடத்துல வந்து பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் ரூல்ஸை மீறிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தூக்கி உள்ளார வச்சிருவாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. பட்டு எங்ககிட்ட நல்ல விதமாக பேசுறதுக்கு தான் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கல. பட்டு வெளியில் வந்து நீங்கள் myv3ads இனிமேல் வராது, பணம் தர முடியாது, எனக்கு கோர்ட்டில் ரிலாக்ஸேஷன் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டா கூட அதுக்கப்புறம் எங்களால் என்ன முடியுமோ அதை நாங்கள் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்போம். பட்டு எந்த ஒரு தகவலும் கிடைக்காம நாங்கள் வானம் பார்த்த பூமி மாதிரி myv3ads எப்போ வரும் எப்போ வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு டைரக்டர் மூலிமா கூட எங்களுக்கு ஒரு தகவலை சொல்லலாம், பட் அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் கூட நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல விதமான தகவலை சொல்லலாம். பட்டு எதுவுமே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நாங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஓராயிரம் பிரச்சனைகள். myv3ads வரல அப்படின்னு ஒரே காரணத்தோட அமைதியாக நாங்கள் இருக்கிறோம். பட் எங்களுக்கு கடன் கொடுத்தவங்க டெய்லியும் டெய்லியும் வந்து எங்கள் வீட்டில் 1008 கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால் நண்பர்கள் இடத்துல, அப்ளைன் இடத்துல, டவுன்லைன் இடத்துல, காசு கொடுத்தவன் வட்டி கடைக்காரன் இப்படின்னு பல இடங்களில் எங்களால் பதில் சொல்ல முடியாமல் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு மனக்குமுறல்களோட இருக்கிறோம். myv3adsக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்குது. பட் எல்லாருடைய வாழ்க்கையினுடைய எண்டும் myv3ads நம்பி தான் இப்போதைய சூழலில் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு பதில் சொன்னால் மட்டும்தான் எங்களுக்கு அது ஒரு விடிவு காலமாக அமையும் அப்படின்றது நிறையா உறுப்பினர்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. கோர்ட்டு, நீதிமன்றம், myv3ads இந்த மூன்று நபர்களின் கையில் தான் இருக்குது myv3adsனுடைய முடிவு. பட்டு எங்கள் myv3adsல் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களின் முடிவும் கடன் கொடுத்தவங்க கையில் தான் இருக்குது. எப்போ வருவான், என்ன கேட்பான், என்ன பேசுவான் அப்படின்னே தெரியல. வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. காசு வாங்கும்போது வந்து கேட்டு வாங்கினீங்க, இப்போ கொடுக்கும்போது கொடுக்க மாட்டீங்களா, எப்போ கொடுப்பீங்க, வட்டி கொடுப்பீங்களா, அசல் கொடுப்பீங்களா, ரெண்டையும் சேர்த்து கொடுப்பீங்களா, இல்லைன்னா உங்கள் மேலே நான் போய் பிரச்சனை பண்ணுவேன், கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், இப்படின்னு பல வகையான பிரச்சனைகளை டெய்லியும் சந்திக்கிறாங்க. டெய்லியும் வந்துக்கிட்டு இருக்குது. டெய்லியும் ஃபோன் பண்ணுறவங்களாம் கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு, வாட்ஸ்அப் பண்ணுறவங்களாம் கேட்குறாங்க. அதுக்கு பதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா தெரியாத பதிலை நம்ம அவங்க கேட்குறாங்க அப்படின்றதுக்காக இன்றைக்கி வந்துடும் நாளைக்கு வந்துடும்னு சொல்லி அவங்களுடைய ஆசையை வந்து மேலும் மேலும் ஊக்குவிக்கிறது தவறான விஷயம் இல்லையா? என்ன நடக்குது, ஏதாச்சும் தகவல் வந்துச்சுன்னா நம்ம கட்டாயம் சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா உறுப்பினர்கள் என்ன கேட்குறாங்க, அவங்களுடைய வருத்தங்கள் என்ன, குறைகள் என்ன அப்படின்றத நம்ம இது மூலமாக தெரிவிக்கலாம். அதை பார்த்து நிறுவனம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்க சீக்கிரமாக ஏதாச்சும் பண்ணுறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய உறுப்பினர்கள் பேசக்கூடியதை நம்ம ஒரு வீடியோவை தொகுத்து போடுறோம்.
இது நிறுவனத்துக்கு கடுப்பேற்றுறதுக்கோ அல்லது உறுப்பினர்களை உசுப்பேற்றுறதுக்கோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உறுப்பினர்களுக்கு உள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனை, நிறுவனத்தில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, இது ரெண்டும் ரெண்டு பேர்த்துக்கும் தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். யார் பிரச்சனை யாரும் தெரிஞ்சிக்காமல் அப்படியே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்காது. வரும்போது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற சூழலில் ஒரு சில பேர் தான் இருப்பாங்களே தவிர மற்ற எல்லா உறுப்பினர்களும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நிறுவனமும் மக்களை ஏமாந்துட்டாங்க நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் முடியாது. நினைக்கக்கூடிய இடத்துலையும் அவங்க இப்போ இல்லை. அதனால் உறுப்பினர்கள் நம்ம என்ன தான் வருத்தப்பட்டு பேசினாலும், சங்கடப்பட்டு பேசினாலும், கண் கலங்கினாலும் நீதிமன்றமும் காவல்துறையும் சீக்கிரமாக ஒரு முடிவெடுத்து myv3adsக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கணும். அது வருவதாக இருந்தாலும் சரி அல்லது வராது அப்படின்ற தீர்ப்பாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று கொடுத்தாங்கன்னா நமக்குள்ளே இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் ஒரு விடை கிடைக்கும். அடுத்தது நாம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தாராளமாக அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். மீண்டும் அடுத்து பல உறுப்பினர்களுடைய மனநிலை என்ன அப்படின்றத அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்பிக்கையுடன் காத்திருப்போம். எதுவும் நம்ம கையில் இப்போ இல்லை, ஆண்டவன் கையிலும் காலத்தின் கையில் தான் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.